அன்பிற்கினியர் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது மீனூர் மலை ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவில். மீனூர் மலை பெருமாள் கோவில் என்றால் குடியாத்தம் சுற்று வட்டாரங்களில் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட பிரசித்தி பெற்ற மிக பிரம்மாண்டமான ஒரு வெங்கடேச பெருமாள் கோவில் இந்த மீனூர் மலை என்ற கிராமத்தில் இருக்கிறது. இந்த மீனூர் மலை கிராமம் குடியாத்தத்திலிருந்து சேம்பள்ளி போகும் பாதையில் சென்று ஒரு இடத்தில் ரைட் அண்ட் வலது பக்கம் திரும்பி செல்ல வேண்டும். மிக அருமையான பெருமாளுடைய வடிவமைப்பு இந்த கோவிலில் உள்ளது. இந்த கோவிலில் திருமண வைபவங்கள் செய்வது பிரசித்தி பெற்றது. பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோவிலில் திருமணம் செய்பவர்களுக்கு வாழ்வில் எல்லா விதமான நன்மைகளும் கண்டிப்பாக இந்த வெங்கடேச பெருமாள் தருவதாக கூறுகிறார்கள். மூன்று சுற்றுக்கள் உள்ள இந்த கோவில். இந்த கோவில் வெங்கடேச பெருமாள் கோவில் சிலாரூபமாக இருக்கிறது. இந்த சிலாரூபம் வந்து மிகப்பெரிய ஆறடிக்கு உரிய ஒரு ரூபமாக காட்சி அளிக்கிறது. ஜெய ஜாண்டிக்காக இருக்கும் என்று சொல்கிறார்கள். தாயாருக்கு என்று தனி சன்னதி ஒன்று உள்ளது. தாயார் பத்மாவதி அம்மையார். தற்போது நாம் பார்ப்பது தாயாருடைய சன்னதி, பத்மாவதி அம்மையார். துளசியிலே இன்றைக்கு அழகுபடுத்தியிருக்கிறார்கள். பத்மாவதி தாயார் சந்தோஷத்தினுடைய அதிபதி. ஜாதகத்தில் சுக்கிரனுடைய ஒரு பெரிய அதிதேவதை என்றும் சொல்லலாம். மகாலட்சுமியுடைய அம்சம். அருமையான கோவில் என்றால் மிகையல்ல. சுற்றிலும் பெருமாளுடைய தசாவதார படங்கள் மாட்டியிருக்கிறது. கோவிலுக்கு என்று பசு கோசாலாவும் ஒன்று உள்ளது. அதற்காக தீவனமும் கோவிலுக்குள்ளவே வைத்திருக்கிறார்கள்.
பெருமாள் நிதர்சன ரூபமாக காட்சியளிக்கிறார். திருப்பதி செல்ல முடியாதவர்கள் இந்த பெருமாளை பார்த்தால் கண்டிப்பாக திருப்பதி சென்ற பெருமை நிச்சயமாக வந்துவிடும், அனுகிரகம் வந்துவிடும். அழகான பெருமாள் துளசியிலே மாலை சாத்தி இருக்கிறார்கள். அருமையான தரிசனம் தருகிறார். இன்றைக்கு நாங்கள் செவ்வாய்க்கிழமை சென்றதால் இன்றைக்கு துளசி ஆராதனை.
ॐ सर्वमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि। ॐ सर्वमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नन्दो विजयवेद्यायिनं सर्वहस्तायिनं विजयवेद्याभयादो स्यादो। ॐ सहस्रायिनं विजयवेद्यायिनं।
தற்போது நாம் பார்ப்பது பெருமாளின் அலங்கார ரூபம். பெருமாள் அலங்கார பிரியர் அல்லவா? இந்த கோவிலில் ஒரு விசேஷம் என்னவென்றால், ஆவணி மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் சூரியன் மறையும் பொழுது சூரியனுடைய கதிர்கள் பெருமாளினுடைய பாதங்களை வருடி விட்டு போவதாக சொல்லப்படுகிறார்கள். ஆவணி மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வருகிற ஆவணி மாதத்தில் நீங்கள் இந்த பெருமாளின் பாதத்தை சூரியன் நமஸ்காரம் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு தத்ரூபமான ஒரு நிலை. ஏழு வாசல்களை தாண்டி பெருமாளை பார்க்க சூரியன் வருகிறார். பெருமாள் இந்த கோவில் பட்டாச்சாரியார் பெயரும் ஸ்ரீனிவாச பெருமாள். இங்கு நமக்கு காட்சி தருபவரும் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக காட்சி தருகிறார். இந்த பட்டாச்சாரியார் ஸ்ரீனிவாச பெருமாள் மிக அருமையான விளக்கங்களை இந்த கோவிலை பற்றி தந்தார். நன்றி, நன்றி, நன்றி.